கரங்கள் சிலுவையை சுமக்கட்டும், இயேசுநாதரும் மாதம் இருமுறை ஏகாதசி விரதம் இருக்கட்டும், எல்லா உயிர்களிலும் அல்லாஹ் இருப்பதாய் வார்கள் பாடட்டும், அரியும் அரணும் ஒன்றென்று அப்துல்லா கூறட்டும். அன்னை தமிழுக்கும் அவையோர் அத்துணை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். கவிநிலவு இணைய வானொலியின் நேயர்கள் அத்துணை பேருக்கும் கனவுகள் உனக்காக என்ற தலைப்பை வழங்குவது நான் உங்கள் ஆர் ஜே தமிழ்குமரன். பொதிகை மலையில் தோன்றி சான்றோர்களால் தொழப்பட்டு ஈரலிசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்து முதலிடையடை என முச்சங்கங்கள் வைத்து வளர்க்கப்பட்டு முதல் சங்கமும் இடைச்சங்கமும் வளைகோலால் அடிக்கப்பட்ட போதிலும் இடைச்சங்கமாகிய பாண்டியனின் அவையில் குருவாக இருந்தவளே எட்டு தொகை, பத்துப்பாட்டு, அகநானூறு, புறநானூறு போன்ற நூல்களை உலகினிற்கு தந்தவளே கீழடி எங்களுடைய தாய்மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்தக்குடி எம்முடைய தமிழ்குடி என்ற பெருமைக்குரியவளே. உலகில் உள்ள அனைத்து நூல்களுமே சமய சார்புடையது. உலகில் உள்ள அனைத்து நூல்களுமே சமய சார்புடையது. ஆனால் என்னுடைய தமிழ் தாயின் அருந்தவ புதல்வரான திருவள்ளுவரின் திருக்குறள் எந்த ஒரு சமய சார்பும் இல்லாமல் இன்று வரை உலக பொதுமறையாக திகழ்கிறதே, காரணம் என்ன? இங்கு எந்த ஒரு சமயத்தையும் குறிப்பிடப்படவில்லை. சாதி, மதம், இனம், மொழி என எதையுமே குறிப்பிடவில்லை. மனிதர்களுக்கு மனிதனே வழங்கிய ஆகப்பெரும் புத்தகம்தான் நம்முடைய திருக்குறள். தொன்மையை தொட வேண்டுமா? தொல்காப்பியம் உண்டு எங்களிடம். இலக்கியத்தை இயம்ப வேண்டுமா? அகத்தியம் உண்டு எங்களிடம். காதில் அணியும் குண்டலமா? எடுத்துக் கொள்ளுங்கள் குண்டலகேசியை. கழுத்தில் அணியும் மணியுக்கும் உண்டு மணிமேகலை. காலில் அணியும் சிலம்பிற்கும் உண்டு சிலப்பதிகாரம். அறத்திணையை பற்றி அறிய வேண்டுமா? அகநானூறு உண்டு எங்களிடம். புறத்திணையை பற்றி அறிய வேண்டுமா? புறநானூறு உண்டு எங்களிடம். என்ன இல்லை என் தாய்நாட்டிலும் என் தமிழ்நாட்டிலும் என் தமிழ் மொழியிலும் இயலிசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தாய். கடல் கொண்ட குமரிகண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசாய் நின்றாய். ஐம்பெருங்காப்பியங்களையும் ஐஞ்சிறு காப்பியங்களையும் அகநூல்களையும் புறநூல்களையும் இவை அனைத்தையுமே அணிகலன்களாக கொண்டவள். உலகில் எந்த ஒரு மொழிக்கும் இல்லாமல் தனி சிறப்பு நம்முடைய தமிழ் மொழிக்கு உண்டு. காரணம், எந்த ஒரு மொழிக்கும் சொல்வளமும் பொருள் வளமும் சரியாக அமைவதே கிடையாது. ஆனால் சொல்வளமும் பொருள் வளமும் சரியாக அமைந்த ஒரு மொழி இருக்கிறது என்றால் அது நம்முடைய தமிழ் மொழி. இங்கே நம்முடைய ஆண் பிள்ளைகளின் வளர்ச்சியை ஒரு அழகான ஒரு பருவத்தை கூறுகிறேன். செங்கீரை பருவம் அருமையாக இருந்திருப்பார். செங்கீரை பருவமானது எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை அருமையாக கூறியிருப்பார்கள். யாமறிந்த மொழியிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்று கூறினார் பாட்டுக்குரு புலவன் பாரதி. காரணம், பாரதிக்கு தமிழ், இந்தி, மலையாளம், கன்னடம், ஆங்கிலம் உட்பட பல வடமொழி பாஷைகள் தெரிந்திருந்த போதிலும் அவர் அறிந்த மொழிகளிலேயே இனிமையான மொழி தமிழ்தான். காரணம், அனைத்து மொழிகளையுமே சுவைத்து பார்த்து விட்டார். அவையவை சுவைத்தவனுக்கு தான் தெரியும் அதன் சுவை என்னவென்று, எது சிறந்தது என்று. அனைத்து மொழிகளையும் சுவைத்து பார்த்தான் பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி. அதனால் தான் யாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிமையான மொழி உலகில் கிடையாது என்றான். விடுதலை கவி, புரட்சி கவி, தேசிய கவி, மகாகவி, சிந்துக்கு தந்தை, பாட்டுக்கு ஒரு புலவன், இவ்வாறெல்லாம் புகழப்படும் எம் தமிழ்த்தாயின் அருந்தவ புதல்வரான பாரதி அவர் கட்டுரை எழுதியிருக்கிறார் தம்பி நெல்லையப்பருக்கு கடிதத்தில். தம்பி, பராசக்தி உன்னை நன்கு காத்திட. தமிழ்நாட்டை பற்றி தான் எழுதியிருக்கிறார்.